அனைவருக்கும் வணக்கம். நம் இன்று காணப்போகும் தலைப்பு தமிழ்நாட்டின் இருபது சிறந்த சுற்றுலா இடங்கள் பற்றி. ஒவ்வொரு இடமும் அதன் மாவட்டம் மற்றும் அதில் உள்ள முக்கியமான அம்சங்களை பற்றி விரிவாக பார்ப்போம். ஒன்று. பிரகதீஸ்வரர் கோவில், தஞ்சாவூர் வான் மாவட்டம். தஞ்சாவூர் வான் முக்கிய அம்சம். பிரகதீஸ்வரர் கோவில் பெரிய கோவில் என அறியப்படும் சோழ மரபின் மிக முக்கியமான கோவில் ஆகும். இக்கோவில் பதினேழாம் நூற்றாண்டில் ராஜராஜ சோழன் அரசின் காலத்தில் கட்டப்பட்டது. யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய களத்தில் இது ஒன்று. பிரம்மாண்டமான கோபுரம். கோவிலின் பிரம்மாண்டமான கோபுரம் அறுபத்து ஆறு மீட்டர் உயரம் கொண்டது. உலகில் மிக உயரமான கோவில் கோபுரமாக கருதப்படுகிறது. கல்லால் கட்டிய நடுகல். கோவிலின் நடுகல்லும் எண்பத்து ஒன்று புள்ளி மூன்று டன் எடையுள்ள மிகப்பெரிய ஒன்று. இது எவ்வாறு மேல் ஏறியதென்று இன்று வரைக்கும் புதிராகவே உள்ளது. சித்திரசாலைகள். கோவிலின் சுவர்களில் காணப்படும் சித்திரசாலைகள் சோழர்களின் கலை திறமையை காட்டுகின்றன. இது சித்திரங்களை ஆராய்ச்சியாளர்களுக்கும் வரலாற்று ஆர்வலர்களுக்கும் ஒரு பொக்கிஷமாக உள்ளது. நந்தி சிலை. கோவிலின் முன்பு உள்ள பிரம்மாண்ட நந்தி சிலை பதிமூன்று அடி உயரமும் பதினாறு அடி நீளமும் கொண்டது. இது ஒரே கல்லால் செய்யப்பட்ட மிகப்பெரிய நந்தி சிலையாகும். இரண்டு. மகாபலிபுரம், காஞ்சிபுரம் மாவட்டம். காஞ்சிபுரம் முக்கிய அம்சம். மகாபலிபுரம் மாமல்லபுரம் என்றும் அழைக்கப்படுகிறது. இது பல்லவர்களின் வரலாற்று நகரமாகும் மற்றும் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய களத்தில் உள்ள ஒரு முக்கிய இடமாகும். பஞ்ச ரதங்கள். இவை ஐந்து வெவ்வேறு வடிவங்களில் உள்ள ரதங்கள். ஒவ்வொரு ரதமும் மாமல்லர் காலத்தினை பிரதிபலிக்கின்றன. கல்லாலான கலைக்கூடம். கல்லாலான கலைக்கூடங்கள் மகாபலிபுரத்தின் சித்திரவியல் மற்றும் சிற்பக்கலைக்கு தொற்றிய அழகை காட்டுகின்றன. அர்ஜுனன் தபசு. இது மாமல்லபுரத்தின் மிகப்பெரிய கல் சிற்பங்களில் ஒன்று. இது அர்ஜுனனின் தபசை பற்றி சொல்லும் கதை. கடற்கரை கோவில். கடற்கரையோரம் அமைந்துள்ள இக்கோவில் கடல் தோன்றிய அழகிய கட்டிடக்கலையில் ஒரு சிறந்த உதாரணமாகும். மீன் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், மதுரை மாவட்டம். மதுரை முக்கிய அம்சம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் தமிழ்நாட்டின் மிகவும் பிரபலமான கோவில்களில் ஒன்று. இக்கோவில் மதுரை நகரின் மையத்தில் அமைந்துள்ளது. மாநாடு மண்டபம். இக்கோவில் பதினேழு ராஜகோபுரங்களையும் ஆயிரம் தூண்களை கொண்ட மண்டபத்தையும் கொண்டுள்ளது. மின்சாரம் பயன்பாட்டின் நவீன காலம். இங்கு மின்சாரம் மூலம் பயன்படுத்தப்பட்டு வடிவமைக்கப்பட்ட முதல் கோவில்களில் ஒன்று. மீனாட்சி அம்மன் மற்றும் சுந்தரேஸ்வரர். இக்கோவில் மீனாட்சி அம்மன் மற்றும் சுந்தரேஸ்வரரின் முக்கிய தெய்வங்களை அர்ச்சிக்கின்றது. பங்குனி உத்திரம் திருவிழா. ஆண்டுதோறும் பங்குனி மாதத்தில் மார்ச் ஏப்ரல் நடைபெறும் இத்திருவிழா கோவிலின் முக்கிய நிகழ்வாகும். நான்கு. ஒட்டி பேலஸ், திருச்சிராப்பள்ளி மாவட்டம். திருச்சிராப்பள்ளி முக்கிய அம்சம். திருச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒட்டி பேலஸ் அதன் அரிய தற்காலிக கலை மற்றும் நிர்மாண கலையால் பிரபலமானது. பழைய அரண்மனை. பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இப்பழைய அரண்மனை தற்காலிக பாணியை கொண்டு கட்டப்பட்டுள்ளது. வழிபாட்டு மண்டபம். அரண்மனையின் பின்புலத்தில் அமைந்துள்ள வழிபாட்டு மண்டபம் அதன் கலைப்பாடுகளை வெளிப்படுத்துகிறது.
புதிதாக வடிவமைக்கப்பட்ட பூங்கா. அரண்மனையின் சுற்றுப்பரப்புகளில் அமைந்துள்ள புதிதாக வடிவமைக்கப்பட்ட பூங்கா சுற்றுலா பயணிகளை மகிழ்ச்சி அடையச் செய்கின்றது. ஐந்து. கோடைக்கானல், திண்டுக்கல் மாவட்டம். திண்டுக்கல் முக்கிய அம்சம். கோடைக்கானல் தமிழ்நாட்டின் மிக பிரபலமான மலைவாசஸ்தலம். இது பாலைவனத்தின் அரசி என அழைக்கப்படுகிறது. பெரிய ஏரி. கோடைக்கானல் ஏரி சுற்றுலா பயணிகளின் மிக முக்கியமான இடமாகும். இங்கு படகு பயணம் மிகவும் பிரபலமானது. கூகர்ஸ் வாகு. இது பெரிய குகையாகும். மேலும் இது ஒரு புகழ்பெற்ற இடமாகவும் உள்ளது. பெரண்ட் பார்க். இப்பார்க் சித்திரவியல் வண்ணங்களை கொண்டுள்ளது மற்றும் இது சுற்றுலா பயணிகளை கவரும் முக்கிய இடமாக உள்ளது. பெரிய நீர்வீழ்ச்சி. இந்த நீர்வீழ்ச்சி இயற்கையின் அழகிய வடிவமாக உள்ளது மற்றும் இது புகழ்பெற்ற இடமாக உள்ளது. ஆறு. ராமேஸ்வரம், ராமநாதபுரம் மாவட்டம். ராமநாதபுரம் முக்கிய அம்சம். ராமேஸ்வரம் இன்பத்தரும் தீவுகளில் ஒன்று. இது புனித நகரமாகவும் சுற்றுலா பயணிகளின் விரும்பிய இடமாகவும் உள்ளது. ராமநாத சுவாமி கோவில். இக்கோவில் தமிழகத்தின் மிகவும் புகழ்பெற்ற கோவில்களில் ஒன்று. இதன் மிகப்பெரிய கோபுரம் சுற்றுலா பயணிகளை கவர்கின்றது. தனுஷ்கோடி. இது மிகப்பெரிய இடமாகும் மற்றும் இது சுற்றுலா பயணிகளின் விரும்பிய இடமாக உள்ளது. பம்பன் பாலம். இப்பாலம் ராமேஸ்வரத்தின் மற்றொரு பிரபலமான சுற்றுலா இடமாகும். இது திராவிட கட்டடக்கலையில் மிகவும் அழகிய உருவமாக உள்ளது. ஏழு. கன்னியாகுமரி, கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி முக்கிய அம்சம். கன்னியாகுமரி இந்தியாவின் தெற்கே உள்ள மிக பிரபலமான சுற்றுலா இடமாகும். சங்கமம். கன்னியாகுமரி கடற்கரையில் உள்ள சங்கமம் சுற்றுலா பயணிகளின் விரும்பிய இடமாக உள்ளது. இங்கு மூன்று கடல்களும் ஒன்றிணைகின்றன. குமரி அம்மன் கோவில். இக்கோவில் கன்னியாகுமரியின் மிகப்பெரிய புனித இடமாக உள்ளது. விவேகானந்த மண்டபம். இம்மண்டபம் விவேகானந்தர் தியானம் செய்த இடமாக உள்ளது. இது சுற்றுலா பயணிகளின் விரும்பிய இடமாக உள்ளது. திருவள்ளுவர் சிலை. இச்சிலை தமிழ் இலக்கியத்தின் மிகப்பெரிய சான்று. இது சுற்றுலா பயணிகளை கவரும் முக்கிய இடமாக உள்ளது. எட்டு. ஊட்டி, நீலகிரி மாவட்டம். நீலகிரி முக்கிய அம்சம். ஊட்டி நீலகிரி மாவட்டத்தில் அமைந்துள்ள பிரபலமான மலைவாசஸ்தலம். இது சுற்றுலா பயணிகளின் மிகவும் விரும்பிய இடமாக உள்ளது. ஊட்டி ஏரி. ஏரி சுற்றுலா பயணிகளின் முக்கியமான இடமாக உள்ளது. இங்கு படகு பயணம் மிகவும் பிரபலமானது. டோடபெட்டா. இது ஊட்டியின் மிக உயரமான மலை சிகரம். இங்கு நீலமலைகளின் அழகிய தோற்றங்களை காண முடிகின்றது. ரோஸ் கார்டன். இப்பூங்கா விதவிதமான ரோஜா வகைகளை கொண்டு சுற்றுலா பயணிகளை கவர்கின்றது. ஊட்டி பூங்கா. இப்பூங்கா வண்ணமயமான மலர்களை கொண்டுள்ளது மற்றும் இதன் அழகிய தோற்றம் சுற்றுலா பயணிகளை கவர்கின்றது. ஒன்பது. கோவை கோர்ட் ஆல்போட்ரம், கோயம்புத்தூர் மாவட்டம். கோயம்புத்தூர் முக்கிய அம்சம். கோவை அதன் தொழில்துறை வளர்ச்சிக்கு புகழ்பெற்ற நகரமாகும். இதன் கோர்ட் ஆல்போட்ரம் சுற்றுலா பயணிகளின் கவனத்தை ஈர்க்கும் முக்கிய இடமாக உள்ளது.
தூய்மையான நீர்மலர்கள். இங்கு அழகிய நீர்மலர்கள் உள்ளன. இது சுற்றுலா பயணிகளின் கவனத்தை ஈர்க்கின்றது. பூங்கா. இப்பூங்கா சுற்றுலா பயணிகளுக்கு ஓய்வு எடுத்துக்கொள்ள மிகவும் நல்ல இடமாக உள்ளது. விவசாய பொக்கிஷம். இங்கு உள்ள விவசாய பொக்கிஷம் சுற்றுலா பயணிகளின் கவனத்தை ஈர்க்கும் இடமாக உள்ளது. பத்து. திருவண்ணாமலை. திருவண்ணாமலை மாவட்டம். திருவண்ணாமலை முக்கிய அம்சம். திருவண்ணாமலை ஆன்மீகத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த நகரமாகும். இது திருவண்ணாமலை மலையினால் சுற்றியுள்ளது. அருணாச்சலேஸ்வரர் கோவில். இக்கோவில் சிவபெருமான் கோவிலாகும். இது மிகவும் பிரபலமான புனித தலமாக உள்ளது. கிரிவலம். இந்த கிரிவலம் அன்பர்கள் நடக்கின்ற ஒரு பாதையாகும். இது பதினான்கு கிலோமீ நீளமுள்ள கிரிவலம். ரமண மகரிஷி ஆசிரமம். இங்கு ரமண மகரிஷி வாழ்ந்த இடமாக உள்ளது. இது ஆன்மீக ஆர்வலர்களின் விரும்பிய இடமாக உள்ளது. இதுவரை நாம் தமிழ்நாட்டின் பத்து சுற்றுலா தலங்களை பார்த்தோம். அடுத்த பத்தை பார்ட் டூ இல் பார்ப்போம். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.